வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? அமெரிக்க நாட்டில் ஒரு இளைஞன் பள்ளி பக்கம் அப்போ போகலை, குப்பைகளில் காகிதங்களை பொறுக்கி பொறுக்கி அதை கொண்டுட்டு போய் பழைய பேப்பர் கடையில் விற்று அதில் வர்ற வருமானத்தை வச்சு தன்னுடைய ஆயுளை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த பழைய காகிதங்களை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு எழுத்து பை எழுத்தா அன்றாடம் வாசித்து வாசித்து அவன் ஓரளவுக்கு வாசிக்க கற்றுக்கிறான். இந்த கேப்பில் இதே மாதிரி ஒரு நாள் பழைய பேப்பர்களை அந்த குப்பையிலேருந்து பொறுக்கிக்கிட்டு இருக்கான். ஒரே ஒரு பேப்பர் மட்டும் அவன் கண்ணை பறிக்குது. எடுத்து பார்க்குறான், என்னடா அந்த பேப்பர் இவ்வளவு அழகா இருக்கே, இங்கே எப்படி வந்துச்சுன்னு சொல்லி பார்க்குறான். அதில் ஒரு புகைப்படம் இருக்கு. ஒருவன் அழுது கொண்டே செல்கிறான். அதன் கீழே இருக்கு இந்த மாதிரி எழுத்துக்கள்ல பொறிக்கப்பட்டிருக்கு, நான் ஒரு கருப்பு நிறத்தை சார்ந்தவன் என்பதற்காக ஒரு வெள்ளை நிறத்தவன் என்னை உதைத்து தள்ளினான். ஏன் என்னை உதைக்கிறாய் என்று கேட்டேன். நாங்கள் உதைப்பவ உதைப்பதற்காகவே நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னான். கோர்ட்டுக்கு போனேன், நீதிமன்றத்துக்கு போனேன். எனக்கு பின்னால போட்ட எல்லா மனுக்களினுடைய முடிவும் உடனே உடனே வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா என்னுடைய பெட்டிஷனை மட்டும் அவங்க எடுத்து பார்க்கவே இல்லை. ஒரு நாள் நீதிபதியை போய் கேட்டேன், என்னுடைய பெட்டிஷனை மட்டும் ஏன் இங்கே எடுக்கிறது இல்லை நீங்க அப்படின்னு கேட்டேன். நீதிபதி சொன்னாராம், மனிதர்களுடைய பெட்டிஷனை மட்டும்தான் நாங்கள் இங்கே எடுப்போம் அப்படின்னா. ஸோ அப்போ அவன் என்ன நினைச்சிருக்கான், I never considered as a human. நம்ம ஒரு மனிதனா கூட இந்த நீதிமன்றத்தால் கருதப்படலையா, நமக்கு இங்கே நீதியே இல்லையா அப்படின்னு நினைச்சு நான் அழுதுகிட்டே அந்த நீதிமன்றத்தை விட்டு வெளியில வந்தேன் அப்படின்னா. அந்த நீதிமன்றத்தினுடைய வெளியே வரக்கூடிய காட்சி தான் அந்த பத்திரிகையில் இடம்பெற்றிருந்துச்சு. அந்த நேரத்தில் ஒரு சிறு பொறி தட்டியது, இப்படியெல்லாமா இருப்பார்கள். அந்த இடத்தில் அவன் ஒரு முடிவெடுத்தான், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நான் அதற்கு முடிவு கட்டுவேன் என்று சிந்தித்தான். அந்த சிந்தனையில் ஒரு பொறி விழுந்தது. அவன் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டான் தன்னுடைய மனத்தில். அமெரிக்க நாட்டினுடைய பதினாறாவது குடியரசுத் தலைவராக பல்வேறு தோல்விகளுக்கு அப்புறம் அந்த இடத்தில் வந்து அமர்ந்தவன் தான் Abraham Lincoln. அவன்தான் அந்த குப்பை மேட்டில் காகிதங்களை பொறுக்கி கொண்டிருந்த இளைஞன். அவன் வந்து பல உள்நாட்டு போர்களை முடித்த பின் அவன் இட்ட கையெழுத்து, கருப்பு வெள்ளை நிறபேதம் இருக்கக்கூடாது, அடிமைத்தனம் ஒளியட்டும் என்று கையெழுத்திட்டான்.
அவன் பத்திரிகை பொறுக்குகிறவனாகத்தான் இருந்தான். ஆனால் அவனுக்கும் ஒரு சிறு பொறி தட்டியது. நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் கிடைத்தால் நாம் முன்னேற வேண்டும் என்பதை தாண்டி இந்த சமூகம் முன்னேற வேண்டும் என்று நினைத்தான். எனவே ஆசிரியர் பெருமக்கள், நமக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. நிறைய மகா மகான்களை உருவாக்க முடியாவிட்டாலும் முடிந்தவரை மனிதர்களை உருவாக்கவும். எல்லா சிலைகளும் அருங்காட்சியகங்களில் வைக்கப்படுவதில்லை. எல்லா சிலைகளும் கோவில்களில் வைக்கப்படுவதில்லை. எல்லோரிடமும் எந்த விதமான இறைபக்தியும் இல்லை. சில நாத்திகர்கள் இருக்கிறார்கள். சிலைகள் கோவிலில் இருந்தால் என்ன, மசூதியில் இருந்தால் என்ன, அது தேவாலயத்தில் இருந்தால் என்ன, அது இங்கேயும் இருந்துவிட்டு போகட்டும். சில சிலைகள் என்னாச்சு மண்ணுக்கடியில் இருக்கிறது என்பதற்காக அது கண்டெடுக்கப்பட்ட பின் அதற்கு ஒரு மகத்துவம் வருகிறது அல்லவா? அது மாதிரி ஒருவேளை நம் கையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்றைய கல் மண்ணுக்கடியில் கிடந்ததாக கூட இருக்கலாம். கல் என்ற கோணத்தில் நான் பார்ப்பது மாணவர்களை. அது நாளைய தினம் மாட மாளிகைகளில் அலங்கரிக்கப் போகும் ஒரு கற்சிற்பமாக கூட இருக்கலாம். நான் சிலை என்று சொல்ல மாட்டேன். அது எல்லோருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வார்த்தையாக இருக்குமா என்று தெரியாது. அது ஒரு சிற்பமாக இருக்கட்டும். எனவே அந்த கல்லில் இருந்து ஒரு அழகான உருவம் வெளியே வரட்டும். சிலவற்றை நாம் கழிக்க வேண்டும். அது கல்லில் இருந்து சில மகத்தான உருவங்களை நாம் கொண்டு வருவதற்கு சிலவற்றை நாம் கூட்ட வேண்டும். அது காகிதங்களில் வரையக்கூடிய ஓவியத்தை ஓவியத்தில் வண்ணங்களை அதிகரித்துக் கொண்டே செல்வதால் அந்த காகிதத்தில் உள்ள உருவங்கள் அழகு பெறும். எனவே கழிக்க வேண்டியதை கழிப்போம், கூட்ட வேண்டியதை கூட்டுவோம். நமக்கான வாய்ப்பை, இந்த பொறியை சரியாக பயன்படுத்திக் கொள்வோம். நன்றி நண்பர்களே.
Stop.